கோழி நான் தீன் கொடுத்து வளர்த்த கோழி, நான் தண்ணி கொடுத்து வளர்த்த கோழி, ராவு பால லைட்டு போட்டு வளர்த்த கோழி, முட்டை விட்டா அது எனக்கு தான் சொந்தம்.
அவன் ஆட்டை பிடிச்சிருக்கோம்.
எங்க எங்க போறா? எங்க போறா?
ரெண்டு ஆட்டை பிடிக்க போறேன்டா.
உண்டாட்ட எப்படி குடிப்பா?
டேய் டேய்
குட்டி போட்டதுக்கு பிறகு ஆடை விரசி விடுவேன், நீ எடுக்கணும் சரியா?
இங்க மச்சான், அதெல்லாம் தெரியும்.
எந்த அனுமதி இல்லாம இந்த காலக்குள்ள போவியா? போவியா? நாசமா போன நாயே, முட்டை எடுத்ததுக்கு இந்த பொண்டாட்டி எடுத்துட்டீங்களேடா.
நீ வருவியா?
பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும் பார்க்கணும் பார்க்கணும். நாதாரித்தனம் பண்ணாலும் நாசுக்கா பண்ணணும்டா.
கோழி கொக்கரைச்சிட்டு வந்துட்டு முட்டை விட்டுருக்கு போல, அங்கெல்லாம் விட்டுருக்கும். அவன்தான் போய் கேட்கணும். போன கோழி எந்த நாளும் அவன்கிட்ட விட்டான் போய் முட்டையை விட்டு விட்டுருக்கும். கெட்டு போனா என்னத்தை செல்ல போறானோ? மச்சான் மச்சான்
எப்பண்ட கிளியரியா பறந்து வந்துச்சு. இது நமக்கு தான் சொந்தம் இது. ஆ ரைட், வேற கதைக்க வச்சா சரி. வேண்டா, அவன் கதவுல தட்டிட்டு.
மச்சான், டேய் கொஞ்சம் வாடா வெளியே மச்சான்.
என்னடா மச்சான்?
வா வேண்டா மச்சான்.
ஆ
இந்த கோழி கொக்கரைச்சிட்டு எங்கட விட்டு வந்துச்சு, இது முட்டை விட்டுருக்கு, முட்டை உண்டை கூட்டுக்கே விட்டுருக்கின்னு கொஞ்சம் பார்த்து சொல்றா.
ஓ ஓ ஆ கோழி வந்துச்சு தான், முட்டை விட்டுச்சு தான்.
ஆ ஆ அது எனக்கு தான் என்கிற முட்டையில அது கோழி விட்ட.
என்ன பிரச்சனை உனக்கு? கோழி உண்டதானே, கோழியை கொண்டுட்டு விட்ட போ.
ஓ
முட்டை விட்டா எந்த வீட்டுக்கு வந்து முட்டை விட்டா அது எனக்கு தான் சொந்தம்.
டேய் பைத்தியார மாதிரி கைக்காடா, எந்த கோழிடா இது?
யார பைத்தானுங்க நீ? ஆ கோழி முட்டை உண்டை ஊட்ட வந்து விட்டுச்சேன்டா, அது எனக்கு தான் சொந்தம், உனக்கு தரையிலாது.
கோத்தக்குள்ள போப்புடா. இது எந்த கோழி மச்சான் சரியா?
கோழி
எந்த கோழி நான் தீன் கொடுத்து வளர்த்த கோழி, நான் தண்ணி கொடுத்து வளர்த்த கோழி, ராவு பால லைட்டு போட்டு வளர்த்த கோழி, முட்டை விட்டா அது எனக்கு தான் சொந்தம். பார்க்காத கொத்த வச்சு விட்டுருவேன்.
கோழி கோழி வந்துட்டு தானே உண்ட வீட்டு.
ஓ கோழி வந்துட்டு
ஆ கோழி வந்தா முட்டை முட்டை விடுவுதுன்னு சொன்னா, பக்கத்து வீட்டுக்காரன் வீட்டை வந்து முட்டை விடுதுன்னு சொன்னா நீ அடைச்சி வை. இங்க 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 வா, இங்க வா, இங்க வா, இங்க வா.
அடைச்சி தானே வச்சு வளர்க்கேன்.
இங்க பாரு, கூட பாத்தியா? கோழி கூட பாத்தியா? எவ்வளவு கோழி நீக்கி, எவ்வளவு கோழி நீக்கி பாக்குறியா? பாத்தியா?
ஓ ஓ ஓ ஒன்றே இல்ல கோழி.
அவ்வளவு கோழி எந்த இல்லையே, அது யார ஒரு கோழின்னு தெரியா?
அப்ப
கூடும் மட்டும் தான் எந்த வந்து முட்டை விடும். அந்த முட்டையை வித்து வித்து தான் எந்த வாழ்க்கை போயிட்டு இருக்கு.
இதே புலப்பா தானே செய்யறாய்.
உண்ட கோழியை நீ என்ன செய்யணும் தெரியுமா?
ஆ
உண்ட கூட்டுக்குள்ள வச்சு முட்டை விட வைக்கணும். நீ
என்ன டேய் கோழிண்டா அங்க இங்க கொத்தி திங்கிறதாண்டா கோழி. கோழி வந்து முட்டை விட்டா பக்கத்து வீட்டுக்காரன்ட்ட வந்து தரணும்டா முட்டை.
ஆ எங்கட தீனையெல்லாம் வந்து கொத்தி கொத்தி தின்னுதுவா?
இது தீன் சும்மா இருக்கிறது தானே, மண்ணெல்லாம் நம்ம இறைவன் தந்த மண்டா இது.
அப்படித்தான் முட்டை விட்டானா அது எனக்கு தான் சொந்தம்.
நீ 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 நாரு நான் முட்டை செய்யற வேலை உண்மையிலே நியாயம் இல்லாத வேலை.
இங்க வா,
நியாயமா நடந்து கொள்ளணும் மச்சான். எந்த முட்டை விடு
என்ன நியாயத்தை பத்தி நீ ஹைக்கா? இங்க வா, கூட்டுக்குள்ள வா, வா இங்க வா. ஆ இங்க பாரு, ஆடு ஆடை பாத்தியா?
தருவானா முட்டை? ஓ ஓ ஓ ஓ
ஆ ஆடு குட்டி கிடக்கு தானே, ஆடு குட்டி தானே. இங்க பாரு, கோழியை பாத்தியா? எப்படி கோழி எல்லாம் கிடக்கு தானே, முட்டை விட்டு விட்டு கிடக்கு.
ஓ
இது எல்லாம் கோழி எல்லாம் ஊராண்டே.
அதுக்கு வந்து முட்டை விடுது, என்ன தீ வச்சு முட்டை விடுது கோழி. அது மட்டும்தான் எனக்கு எண்டு.
அதை எப்படா நீ எடுப்பாய்? பைத்தியார மாதிரி காய் காய் எங்க இந்த முட்டை?
முட்டையா கேட்டு வாரா நீ முட்டை மறுபடியும் மறுபடியும் நீ முட்டையை கேட்டுட்டு இருக்கே. இங்க வா, கொஞ்சம் வா, ஏறி வா, ஆட்டுக்கால ஏறி வா, வா வா. பாத்தியா பாத்தியா, இங்க வா, இங்க பாரு, இங்க பாரு, என்ன பெரிய செவி ஆடுன்னு கிடக்கு பாத்தியா?
என்னடா ஆட்டுக்காலைய ஊடு மாதிரி அடிச்சிருக்கான். ஓ ஓ ஓ
கூடு மட்டும்தான் நான் அடிச்சிருக்கேன், குட்டியெல்லாம் யாருன்னு தெரியா எனக்கு?
ஆ இதே புழப்பு தானே உனக்கு?
ஆ
இதே புழப்புல தெரியுறாய்,
அதான் தொழில் எனக்கு, அதான் வருமானம் என்று தெரியுமா உனக்கு? நீ முட்டையை கேட்டு வாரா, இங்க பாரு என்ன பெரிய குட்டி கிடக்குண்டு பாத்தியா? குட்டிய பாத்தியா நீ?
இதே புழப்பா தான் தெரியுறாய்.
நாளைக்கு கோழிக்கு நல்லா தீனை போட்டு அனுப்பி அனுப்பி ரெண்ட கூட்டுக்குள்ள முட்டை விடுறதுக்கு.
ஏன் என்னத்துக்கு இவனால தொழில் செய்ய இயலா போல ஆயிடுச்சு.
முட்டையை வித்து முட்டையை வித்து தான் இந்த வாழ்க்கை போகுது. வெளியாக கூட்டு விட்டு வெளியாக கோழிகளுக்கும் அனிமல்ஸுக்கு மட்டும்தான் இது கூடு.
ராவேல பூட்டு போட்டுட்டா படுக்கிற போவாண்டா இவன்.
ராவையில நான் பூட்டு போட்டு தான் போறேன், போடா.
ஒரு பக்கம் ஆடு, ஒரு பக்கம் கோழி, எல்லாம் ஊராண்ட முட்டையும் ஊராண்ட குட்டி ஆடு. இதே புழப்புல திரியிறா. நீ எல்லாம் உருப்பட மாட்ட.
அன்றைக்கு அந்த பெரிய செவியாடையா அமைத்திட்டேன். இவர் ஒரு முட்டைக்காண்டி வர போடா போறதுக்கு உனக்கு முட்டையை அவனுக்கு பெரிய ஆட்டையா அமைத்திட்டேன். வா வாடா வாடா தங்கம், யார் ஏரியா, வா வா உள்ளுக்கு போவோம், வா காலைக்குள்ள போ, உள்ளுக்கு போடு போடி, உள்ளுக்கு போ போ போடி போடி ஏறி ஏறி காலைக்குள்ள ஏறி ஏறி, இனி நமக்கு தான் சொந்தம்.
இப்ப இல்லாட்டி இவள் செருப்பால் அடிப்பாளே நமக்கு. என்ன சொல்ற, இவள்கிட்ட இருந்து தப்போணுமே. இப்ப நாம இருக்காளா முன்னுக்கு இருக்காளா தெரியா.
மே போன அந்த பெரிய கருத்தாட்ட காணலையே, குட்டி தாச்சி ஆடப்பா, எவன் பிடிச்சான்னு தெரியலையே. இந்த ஒரு கும்ப ஆடு நிக்கடா, ஒருவேளை இந்த ஆட்டு பட்டிக்குள்ளதான் வந்திருக்குமோ? ஆறு ஆடு இதெல்லாம், இது சுலைமாண்ட ஆடுவா முழுதும். இங்க ஆடு தாரப்பத்துக்கு இருக்கிற ஆடு, இது எப்படி இங்க வந்துச்சு? ஒருவேளை நம்மட ஆடு இங்கெல்லாம் கிடக்கோ? ஏய் ஆடு கருத்தாட்ட காணலப்பா, அந்த பெரிய கருத்தாட்ட காணலையே. இந்த ஹத்திர சத்தம் கேக்குறா, இந்த ஹத்திர சத்தம் கேக்குறா. மச்சான் டேய்
முழு ஆட்டையும் ஏத்துறோம், முழு ஆடும் குள்ள குட்டி தாச்சு, குட்டி போட்டா நமக்கு தான்.
மச்சான் ரஷ்மீன் மச்சான் இங்க வா மச்சான், ரஷ்மீன் வாடா, கொஞ்சம் இங்க வாடா மச்சான்.
தாராதே என்னடா என்னடா
டேய் டேய்,
கத்தாம செல்லு, என்ன இது கத்தாம செல்லு?
அந்த எழுபத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கின அந்த பெரிய கருத்தாடு ஒன்று வந்துச்சாடா, ஒன்று வீட்டு பக்கம் வந்துச்சாடா. சோபி பெரிய சோபி ஆடு யாழ்ப்பாணத்துல இருந்து வாங்கி வந்ததுடா.
என்னடா ஆள் ஆளுக்கு அவனுக்கு முட்டை விட்டா இங்க ஓடி வரான், ஆட காலையில நீ ஓடி வரா, என்ன பிரச்சனை?
அச்சனார் ஆடுன்னு அன்னைக்கு வாங்கினியாடா நீ?
வாங்கி வாங்கினேவா? ஆ எந்த ஊட்ட தேடி வருதுடா, நான் பாசக்காரன்டா.
மச்சான் டேய் மச்சான் டேய், என்ன பெரிய சொவி ஆடு வந்துச்சாடா. இந்த மலை யாழ்ப்பாணம் ஆடுடா, அது யாழ்ப்பாணத்துல வாங்கி வந்ததுடா.
உண்டே அது கருப்பாடா கருப்பாடா அரே இல்ல அது மச்சான் என்னேண்டா குட்டி போடுறதுக்கு காலைக்குள்ள கிடக்கு, சரியா?
வந்துச்சாடா. தாடா தாடா அதை தாடா எழுபத்தையாயிரம் ஏன்டா தரையலா?
என்ன கத்துற சத்தம் கேக்குது பாத்தியா? எங்க எங்க வர? இங்க வா, இங்க இங்க வா.
இந்த கத்திர சத்தம் கேக்குதுடா.
இடையில குட்டி போடாம நின்று மறுவா.
டேய் குட்டி போடுறா ஆடுறா உர்றா உர்றா எண்டாடுறா நாளைக்கு நாளை நீ குட்டி போடுறீங்களா?
ஆ குட்டி போ, கொஞ்சம் வா, கொஞ்சம் இங்க பாரு, இங்க பாரு.
இந்த ஆடை தாடா மச்சான் ஓண்டா.
இந்த இந்த நிக்கு வா. இது குட்டி போடுறது, அது குட்டி போடுறது, அது குட்டி போடுறது, எல்லாம் குட்டி போடுறது.
ஆ டேய் இந்த ஆடை உர்றா எந்த ஆடை தாவண்டா எனக்கு.
கால இங்க வா, இங்க வா. எங்க போறா? எந்த ஆடுதான் எந்த காலைக்குள்ள எந்த அனுமதி இல்லாம நீ எப்படி போவா? உள்ளு புடிச்சு வைக்கல, அன்புல வந்திருக்கி.
அதுக்கு எந்த ஆட்டை பூரா புடிச்சு வைப்பா நீ.
தீனை தின்னுட்டு இருந்துச்சு
இந்த ஆட்டை தந்துடுறா. இந்த ஆட்டுற முகமும் எந்த ஆட்டு எந்த ஆட்டிட முகமும் ஒரே மாதிரி சேப்புடா.
மச்சான். ஒரே மாதிரி பார்த்தானே போடா போடா. நேரத்துல ஒரு குட்டியை காணலன்னு தேடி தெரிஞ்சாவா
ஒரு குட்டி போட இருந்த ஆடு, ஆனா அதுக்கிடையில ஆட்டை காலில் மர பார்த்தா வெறும் பகுத்துல வருதுடா.
வெறும் வயிற்றுல வருது. இந்த அன்னைக்கு அதான் இது என்னடா இப்ப உண்ட ஆடு குட்டி போடுறதுக்கு கிடக்கு. கத்திர சத்தம் கேக்குது பாத்தியா?
ஓண்டா.
உண்ட ஆடுதான், உண்ட ஆடு கத்து குட்டி போட போகுது.
ஆ
குட்டி போட்ட உடனே உண்ட ஆடு அனுப்பி விடுவேன்.
அட எந்த ஆடு குட்டி போட்டா எனக்கு தானடா சொந்த, எனக்கு ஆட்டையும் குட்டியும் தானா கொண்டு போ மச்சான்.
இங்க வா, வாங்க வாங்க, உள்ளுக்கு வாங்க.
இந்த ஆட்டை தான் நான் கொண்டு
இங்க வா, போகாத போகாத. இப்படிதான் புடிச்சு புடிச்சு கட்டுறேன் தெரியுமா உனக்கு?
டேய் இந்த ஆடு எனக்கு வேணும்.
இங்க வா, உண்ட ஆடுதான் அது.
ஆ
எந்த காலைக்குள்ள குட்டி விட போகுது. குட்டி விட்டா எனக்கு தான் குட்டி சொந்தம், உனக்கு ஆடு சொந்தம். ஆடை அனுப்பி விடுவேன் குட்டி விட்ட உடனே. நீ போயிட்டு வா போ. இதுக்கு புற காட்டியண்டா காட்டுவோம் மாறா வித்த கராட்டி சுலைமானு காட்டி அனுப்பிடுங்க.
டேய் இந்த ஆடு
இப்ப உனக்கு காட்டுவோம் மாறுவா. என்ன ஆடா?
அப்ப எதுவுமே உண்டு இல்லையாடா?
ஆ கூடு மட்டும்தான்.
அவன் இந்த ஆட்டை பிடிச்சிட்டு இந்த ஆட்டை பிடிக்க போறேன்டா.
எங்க போறா? எங்க போறா? உண்டாட்ட எப்படி குடிப்பா?
டேய்
ஆ குட்டி போட்டதுக்கு பிறகு ஆடை விரசி விடுவேன், நீ எடுக்கணும் சரியா?
மச்சான் மச்சான் அதெல்லாம் தெரியும்.
எந்த அனுமதி இல்லாம இந்த காலுக்குள்ள போவியா?
என்னடா நீ செய்யற வேலை? உண்டாடு எண்டாட உண்டா காலைக்கு சாச்சி குட்டி உனக்கு உண்டா? என்னடா நியாயம் இது?
இன்றைக்கு முட்டையை காணல, அவன்கிட்ட கேட்டு போனா அவன் இன்றைக்கு அடிக்க வருவான். அறவா போன கோழி ரோஷம் இல்லையா உனக்கு? அங்கால அங்கால போறாய் நீ.
அந்த பெரிய ஆடு, அந்த பெரிய ஆடு
ஆ அங்கால அங்கால. டேய் பங்கு, என்னடா கத்துறாய்?
என்னடா அந்த பெரிய சொபி ஆடு மச்சான், அந்த கருப்பு யாழ்ப்பாணத்துல வாங்கினது அதே ரோட்டால மேய்ஞ்சிட்டு வந்திருக்கிறா.
ஓ அன்றைக்கு வாங்கினது. ஓ ஓ ஓ ஆ ஓ
அவன் ரஷ்மின் இருக்கானே அவன்கிட்ட ஊட்ட போயிருக்கு மச்சான்.
ஆ
நாளை குட்டியோட இருந்த ஆடுடா கூட்டுக்குள்ள அடைச்சு போட்டு போட்டு குட்டி அவன் எடுப்பான், தாயனே தருவனுங்காண்டா.
அதே பிரச்சனை தான்டா. நேத்து முந்தனாத்தையில இருந்து முட்டை விடுதுறா இந்த கோழி.
உனக்குன்னு
முட்டை அவன்ட கூட்டுக்க விட்டுட்டு கோழியை அனுப்புறான்டா, முட்டையை தர மாட்டேங்காண்டா.
இவ்வளவு ஆடு வச்சிருக்கான்டா, இவ்வளவு கோழி வச்சிருக்கான்டா,
எல்லாம் ஊராண்டடா, எல்லாம் ஊராண்டா, ஒன்று அவன்ட இல்ல.
என்னடா செய்யறவனே இதே வேலையா இருக்கானடா அவன்.
வாரத்தை எல்லாம் புடிச்சு புடிச்சு எடுக்கான் அவன். இவனுக்கு என்னையா செய்யும்டா பங்கு?
இவனுக்கு என்ன செய்யணும்டா? யார்கிட்ட கேட்கலாம்?
என்ன செய்யலாம்?
நம்மளோட ஐடியா மணி வந்தானடா அவன்கிட்டயாச்சும் கேட்கலாம். என்ன அவன்கிட்ட கேட்டா தான்டா செல்லுவான் நம்மளுக்கு முடிவு உண்டு.
கேப்போம் கேப்போம், ஐடியா பண்ணிட்டான் கேட்கணும், சொல்லுவான் அவன். ஓ ஓ ஓ வாராண்டா ஐடியா மணி, வாடா
வேண்டாம் வேண்டாம். டேய் மச்சான் வாடா, இங்க வாடா
நாளும் கூப்பிட மாட்டானே, இப்படி என்ன இவ்வளவு தீவிரமா கூப்பிடுறான்? வரண்டா வரண்டா நில்றா, வர நில்றா.
வாடா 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 இங்க வாடா, கூப்பிடுறான் அவனு.
கெரிய வாடா.
மச்சான் டேய் மணி
முதத்தாட்டி என்ன கோழி வச்சிருக்கேன் ஆட்டையா போட்டு வந்தேன்.
ஆட்டையா போட்டு
என்னடா ரெண்டு பேரும் சேர்ந்து அடிக்கிற அடிப்ப ரெண்டு பேருக்கு என்னடா?
நாங்களே பாதிக்கப்பட்டு போயிருக்கேன். உனக்கு தெரியுமாடா?
அவன் ரஷ்மி இருக்காரு வா.
ஓ
ரஷ்மி
முண்டக்கண ரஷ்மின் இருக்காம்பாடா.
வா வா வா
அவன் விட்டே இந்த பெரிய கருப்பாடு இருக்குவாடா சோபி.
வா வா அண்டி யாழ்ப்பாணத்துல இருந்து ஒண்ணு வந்த நீ.
அந்த ஆடுடா நாளை குட்டி போட இருந்தடா.
ஆ
அதுக்குள்ளால மே வந்த ஆட்டை அவன் காலைக்குள்ள சாச்சி போட்டு அவன்கிட்ட காலைக்குள்ள குட்டி விட்டு அவனுக்கு தான் சொந்தமா மச்சான்.
ஆ
ஆடை மட்டும்தான் தருவரடி சொல்றாடா.
என்ன விதத்துலடா நியாயம்?
டேய், இது முட்டை எந்த நாளும் போடுற முட்டைடா. ஒரு நாளைக்கு மூணு நாள் முட்டை போடுண்டா இது. அந்த முட்டை எல்லாத்தையும் எடுத்துட்டான்டா அவன். கூட்டுல முட்டை விட்டு அடைச்சி வைக்க சொல்றான்டா இவன்.
என்னடா பாதி ஏரியாக்கு எவ்வளவு பிரச்சனை இருக்கு.
நாங்க இப்படி பாதிக்கப்பட்டுட்டோம்டா. எங்களுக்கு என்னையாச்சும் ஒரு ஐடியா சொல்றா மணி, எங்களை காப்பாத்துறா மணி.
காப்பாத்தணும் செல்லத்தை செய்யணும்.
ஓண்டா செல்றா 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 நாங்க சொல்றா.
சொல்லையா கட்டாயம் சொல்லணுமா?
ஓண்டா கட்டாயம் செல்றா
வாங்க. என்ன சி அட்டிப்ப உனக்கு கோழியை கொண்டு மூக்க ஓட்டியா என்ன செய்யணும் தெரியுமா? இங்கே
செல்றா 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 மணி செல்றா செல்றா.
சரியானே பிளான் சரியானே?
அப்படிதான்டா செய்யணும், அப்படி செய்யணும், அப்படி செய்யணும்.
பக்காவா செய்யுங்க. முடிச்சிட்டு வாங்க, சந்தியில காத்துட்டு இருக்கேன்.
அவனை விட மாட்டான் மச்சான். நாங்க
முட்டையை ஓப்படா கடைசி மட்டும் கூட ஆளை முடிக்கிறீங்க, நம்மளை வந்து சந்திக்கிறீங்க.
டேய் கத்தம் கத்தம்.
வாடா பங்கு, நாம யாருன்னு காட்டுவோம்.
டேய் இங்க வாங்க, எனக்கு பங்கு தரணும் இதுல, சரியானே?
என்ன அவன் பங்கு கேட்டத்தாலதான் இப்ப உன்னை கூப்பிட்டு இருக்கோம். மரா உன்னை போடுறதுக்கு இன்னொரு மணியை கூப்பிடுறவள வரும்.
இல்ல இல்ல நான் காத்துட்டு இருக்கேன், நீங்க போங்க.
வாடா பங்கு, வாடா பங்கு.
இது சரி, இன்றைக்கு படம் முடி.
முட்டையை போட்ட ஃபேனை யாருக்கு விற்கலாம்? நம்ம விற்கணுமே, பே வித்தா தானே சரி. அரவினா
என்ன மச்சான்?
போல நீ இன்னும் போல நீ அவனால் பக்கத்து வீட்டுக்காரன் சீட்டு காசு தரல அவன். ஆ போய் வாங்கிட்டு வரலையா நீ?
போற மச்சான், இருங்கிற வேலை இருக்கு.
குயிக்கா போ, குயிக்கா போ, சுலைமாட்ட போய் சீட்டு காசு வாங்கிட்டு வா.
சரி மச்சான், சரி மச்சான்.
நாமளே ஆடு மாடு வித்து தான் நாம நம்மளோட புலப்ப போய் பார்த்துட்டு இருக்கோம். ஆ நீ சீட்டு காசு வாங்காம இருக்கியா? போயிட்டு வா டக்குனு.
நல்ல புழப்பு, கள்ள புழப்பு.
ஆ
இல்ல மச்சான், ஒண்ணும் இல்லை, ஒண்ணும் இல்லை.
அண்ணா அண்ணா
காலே துப்புராக இல்ல. அடுத்தவன் என்னத்தை காலைன்னு வந்திருக்கான் யாரியா? என்னடா அம்பி
இது சுலைமான் நான் சீட்டு காசு தண்டாரு, இந்த எடுங்க.
சீட்டு காசா?
ஓ
காசு வந்துட்டா என்ன கொண்டாட்டி எங்க தெரியாதா?
அது நமக்கு தெரியா? சரி அது தெரியா நமக்கு அது நமக்கு
டேய் சுலைமான், என்னடா இவன்? டேய் என்ன சுலைமான்?
முடிவெடுக்கும் எடுக்கா எடுக்கும் எடுக்கும்.
டேய் சுலைமான், டேய் வெளியில வாடா.
வரணும் வரணும். ஆ என்ன
ஆ என்னடா இது?
என்ன என்ன வந்த? ஆ
என்னது
ஆ
சீட்டு காசு,
என்னதா என்ன தெரியாது உனக்கு?
ஆ
உனக்கு சீட்டு காசு தரணும்பா நான் இன்றைக்கு.
சரி, சீட்டு காசு அனுப்பிக்கிறீங்க.
ஓ இது
சீட்டு காசு வாங்க வந்த என்ன கொண்டாட்டி எங்க?
மச்சான், நீ சுலைமான் சீட்டு கட்டுறாய் சரியானே?
ஆ
சுலைமான் சீட்டு காசு அனுப்ப சொன்னாய்.
ஆ ஆ
சீட்டு காசு உனக்கு தரணும் சுலைமான். தரணுமா தரப்படாதா?
சீட்டு காசு வந்துச்சா இல்லையா?
சீட்டு காசு பொடியம் கொண்டு வந்தானா?
சீட்டு காசு வந்துட்டுடா.
ஆ
சீட்டு காசு வாங்க வந்த என்ன கொண்டாட்டி எங்கடா?
அது சரி, நான் சொல்றது கேளு.
மச்சான்,
கோழி வந்துச்சா நேத்து?
ஓ விட்டுச்சு.
முட்டை விட்டுச்சா? முட்டையை நீ எடுத்தியா?
எடுத்து கோழி வந்துச்சு, முட்டை விட்டுச்சு.
முட்டை விட்டுச்சா? அந்த முட்டையை நீ எடுத்தியா?
அது எனக்கு தானே சொந்தம் வருவா.
உனக்கு சொந்தம் இல்லவா?
ஓ
உனக்கு அவனுக்கு தான்.
கோழியா கோழி யாரு சொன்னோம்
ஆ கோழி உனக்கு சொந்தம்.
ஆ கோழி எனக்கு எனக்கு
உண்ட கோழி வா.
மச்சான்?
நீ
டேய் சொவியாடு வந்துச்சா?
சொவியாடு வந்துச்சு.
எந்த சொவியாடு ரோட்டால நடந்து வந்துச்சா?
உண்ட சொவியாடு வந்துச்சு.
வந்துச்சா?
ஓ
குட்டி தாச்சு நாளைய குட்டி போற நிலைமையில வந்துச்சா?
குட்டி விட்டுட்டு கிடக்கு ஆட்டுக்காலைக்குள்ள.
அப்ப குட்டி யாரு சொந்தம்?
குட்டி எனக்கு சொந்தம்.
அது ஏன்?
ஆ தாய் உனக்கு சொந்தம், குட்டி எனக்கு சொந்தம்.
அது ஏன்?
என்ன காலைக்குள்ள விட்டா எனக்கு தான் சொந்தம்.
அது ஏன்
அது
உண்ட காலைக்கு குட்டி விட்டா உனக்கு சொந்தம், உனக்கு சொந்தம் என்ன?
எனக்கு தான் சொந்தம், எனக்கு தான் சொந்தம். ஓ
அது மாதிரி மச்சான்
அடிப்பா அடி. இப்ப நான் சீட்டு காசு வாங்க அனுப்பினம்மா இந்த கொண்டாட்டிய. காசு மட்டும் வந்திருக்கு. என்ன கொண்டாட்டி எங்க
கொஞ்சம் அளந்து ஆடிக்கிற உனக்கு இன்னைக்கு அளந்து ஆடிக்கணும் உனக்கு.
பாத் இங்க ஆட்டுக்கால துப்புராக்குறது.
அதை கொண்டா எப்படி
நாளைக்கு இன்னொரு ஆடு வர இருக்கு.
கொஞ்சேரி கொஞ்சேரி கொஞ்சேரி
மச்சான், நான் சொல்றத தெளிவா கேளு. சீட்டு காசு வாங்க பொண்டாட்டி அனுப்பினியா?
அனுப்பினேன்.
சீட்டு காசு வந்துச்சா?
சீட்டு காசு மட்டும்தான் வந்துச்சு. இந்த பொண்டாட்டி எங்கடா?
சீட்டு காசு சீட்டு காசு யாரு சொந்தம்?
சீட்டு காசு எனக்கு சொந்தம்.
சீட்டு காசு உனக்கு சொந்தம்.
உனக்கு சொந்தம்.
சீட்டு காசு வாங்க வந்த பொண்டாட்டி எங்களுக்கு சொந்தம்.
என்னடா என்னடா ஆயிக்கிறா?
என்ன அப்ப உனக்கு வந்த ரத்தம் எங்களுக்கு வந்த தக்காளி சட்னியா?
உனக்கு வந்த ரத்தம்
அடியா அடியா
நாசமா போன நாயே, முட்டை எடுத்ததுக்கு இந்த பொண்டாட்டி எடுத்துட்டீங்களேடா.
அடிச்சு வாங்கிட்டு போடா, டேய். இல்லடா, அடிச்சு வாங்கிட்டு போடா.